இந்த வாழை மரத்தை பார்த்து பலன் தருகிறதுனா அந்த மரத்தை பார்த்து நம்ம சொல்லுவோம், எப்படி செல்ல செழிப்பா வளர்ந்து நிற்குது, எவ்வளவு கனிகள் கொடுக்குதுன்னு சொல்லுவோம்ல. அதான் ஆண்டவர் சொல்றாரு, மரம் நல்லதென்றால் அதன் கனி நல்லதென்று சொல்லுங்கள், மரம் கெட்டதென்றால் அதன் கனி கெட்டதென்று சொல்லுங்கள். கெட்டதென்று சொல்லுங்கள் தான் தேவன் சொல்லியிருக்கிறாரு. மரமானது அதன் கனியினால் அறியப்படும் என்றார். நம்முடைய கிரியைகள்னால் அறியப்படும். நம்மளுடைய கிரியை என்ன கிரியை? கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள வந்தாச்சு, மாற்ற வேண்டிய காரியங்களை மாற்றணும், ஒதுக்க வேண்டிய காரியங்களை ஒதுக்கணும், தூக்கி எறிய வேண்டிய காரியங்களை தூக்கி எறியணும், கர்த்தருக்காக வைராக்கியமா நிக்கணும். கர்த்தருடைய ஜனங்களாய் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறினதுக்கு அப்புறம் சிலை வழிபாடுகளை கம்ப்ளீட்டாக ஒதுக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகளாய் வந்ததுக்கு பிறகு விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், களவுகள், கொலைகள், விக்கிரக ஆராதனைகளை சுத்தமா அருவருக்கணும். கிறிஸ்தவ வட்டாரத்துக்குள்ள இருந்து கிறிஸ்தவர்களா இருந்துட்டு குறி கேட்க போறது, ஆமா குறி கேட்க போறது, இன்னும் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறது கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில இருக்குது. கர்த்தர் சொல்லுகிறார், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி கொடுங்கள். உங்களை பார்த்தாலே சொல்லுவாங்க, நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளா இல்ல ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வேஷத்தை போட்டு இருக்கிறக்கூடிய பிள்ளைகளான்னு உங்களை பார்த்தாலே.